4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிப்போமா?
நாட்களையும் மாதங்களையும்
நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களை பார்க்க ஆரம்பித்து விட்டீர்கள்.
காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே.
நீங்கள் இப்பொழுது எப்படி இருக்கீங்க? வீடு கட்டணுயா, ஐயா வீடு பிரதிஷ்டை பண்ணுயா, ஐயா கல்யாணம் வைக்கணுயா, எப்போ வரணும் ஐயா? 10 மணிலேருந்து 10:30க்குள்ள வந்திருக்க ஐயா. எதுக்கு ஐயா 9:45 வந்து போறேனே, எனக்கு 10 மணிக்கு இன்னொரு மீட்டிங் இருக்குது. ஐயா வேண்டாம் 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 ஐயா, நல்ல நேரம் அப்பந்தான் இருக்குதுயா. நேரத்தை பார்க்கிறீர்கள். ஒரு வீட்டை கட்டணா பாலை ஊத்துறோம், மோரை ஊத்துறோம், தயிரை ஊத்துறோம், பழத்தை கொண்டு வைக்கிறோம், தேங்காய் உடைக்கிறோம், என்னென்ன போடுமோ அத்தனை புறஜாதி மக்களுடைய வழிபாடும் கிறிஸ்தவர்கள் செய்றாங்க. நீ எங்க போயிட்டு இருக்கீங்க கேட்கிறாரு. எங்கப்பா போயிட்டு இருக்கிற? ஐரோடு சிலுவை போடுறதுக்கு முன்னாடி அங்க என்ன பண்றான்? கோழி அடிச்சு ரத்தத்தை கொண்டு பூசிட்டு போயிடுறான். ஜோவன டைம் குறிக்கிறா. ஐயா இந்த டைம்க்குள்ள வந்திருக்கையா. எங்கிருந்து படித்தாய்? காலத்தையும் நேரத்தையும் மாதத்தையும். கல்யாணத்தை ஐயா செவ்வாய்க்கிழமை வைக்க முடியாது ஐயா, வளைகாப்ப செவ்வாய்க்கிழமை வைக்க முடியாது ஐயா, சனிக்கிழமை வைக்க முடியாது ஐயா. எங்கிருந்து படித்தாய்? கலாத்திய மக்களுக்கு கேட்கிறார், எங்கிருந்து படித்தாய்? மாதத்தையும் நேரத்தையும் பார்க்கிறாயே, புறஜாதி வழிபாடு உனக்குள் எப்படி வந்தது உள்ளே? அதே வழிபாடு இன்னைக்கு கிறிஸ்தவனுக்குள்ள இருக்குல்ல. புறஜாதி மக்களை போல எல்லா தவறுகளையும் செய்வதற்கு துணிந்து விட்டீர்கள் அல்லவா என்று கேட்கிறார்.